நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். 44 ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இன்று தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவிலே சமூக நீதி என்று சொன்னால் அதற்கு மறுபெயர் மருத்துவர் ஐயா அவர்கள். அந்த வகையில் தருமபுரி மாவட்டம் மட்டுமல்ல தமிழகத்தில் உள்ள மக்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு இங்கே வருகை தந்திருக்கின்றார் மருத்துவர் ஐயா அவர்கள். இந்த தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பிரச்சனைகளை பற்றி உங்களுக்கு நான் சொல்லி வருகின்றேன். பாலக்கோடு பகுதியில் எண்ணேகோல் தும்பலி திட்டம், அந்த பகுதியில் ஜர்தலா புலிக்கரை திட்டம், தூள் செட்டி ஏரி திட்டம், குமார் செட்டி ஏரி திட்டம், பஞ்சப்பள்ளி அணையில் உபரி நீர் வந்து மாரண்டள்ளியிலே ஒரு தடுப்பணை கொட்டு அந்த தடுப்பணை மூலமாக அந்த பகுதியிலே விவசாயிகள் வளர்ச்சி திட்டம், சின்னாரிலே தொல்லை காது திட்டம், அதன் பிறகு இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போனால் சேனைகால் திட்டம் மொரப்பூர் பகுதியில், இன்னும் அந்த பக்கம் போனால் சிட்லிங் பகுதியில் போட்டு அங்கே ஒரு தடுப்பணை கட்ட வேண்டும். சித்தேரி மலையில் அங்கே முன்னேற்றங்கள் இருக்க வேண்டும். சித்தேரி மலை கீழே வள்ளிமலை அணை உயர்நீர் திட்டம், உயர்ந்த திட்டம். இன்னும் இந்த பக்கம் போனால் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் வாணியார் உபரிநீர் திட்டம், இல்லை பொம்முடி பகுதியில் போனால் பொதியன் பள்ளம் திட்டம், இன்னும் கொஞ்சம் அந்த பக்கம் போனால் ஆனைமடுவு திட்டம், இந்த பக்கம் வத்தல் மலை பகுதியில் கீழே பார்த்தீங்கன்னா அதில் ஜெகநாதன் கோம்பை திட்டம் அதை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இல்லை அந்த பக்கம் தொப்பூர் பகுதியில் போனால் தொப்பையார் உபரிநீர் திட்டம், இந்த பக்கம் இங்கே இருக்கின்ற நாகாவதி அணைக்கு தண்ணி, இதெல்லாம் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு திட்டங்கள் இருக்கிறது. இந்த திட்டம் நீங்கள் எனக்கு தேர்வு செய்து பிறகுதான் இந்த திட்டம் எல்லாம் வெளியில் கொண்டு வந்து இப்பொழுது மக்களுடைய பேர் ஆதரவு பெற்று இந்த திட்டம் நிறைவேற்ற வேண்டும் என அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் நின்று கொண்டிருக்கிற இந்த திட்டமெல்லாம் நிலுவையில் இருக்கிறது. இதை நிச்சயமாக முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் நிறைவேற்றி கொடுப்பார், உறுதியாக கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, இங்க சிப்காட் வேண்டுமென எத்தனையோ போராட்டங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கின்ற சூழல். போராட்டத்துக்கு பிறகுதான் இப்பொழுது சிப்காட் ஏதோ கொஞ்சம் தொடக்க பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த சிப்காட்டிலே பெரிய தொழிற்சாலைகளை முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் கொண்டு வந்து இங்கே இருக்கின்ற உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பெண்களுக்கும் இங்கே வேலை வாய்ப்பை நிச்சயமாக ஆயிரக்கணக்கான உள்ளூர் மக்களுக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுப்பார்கள். இது உறுதி. இந்த உறுதியெல்லாம் அவர் மட்டும் சொல்லவில்லை, நானும் உங்களுக்கு உறுதி அளிக்கின்றேன். காரணம், இது என்னுடைய மண்ணும் என்னுடைய மாவட்டமும் என்னுடைய தொகுதியும் தான். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கின்றேன். அந்த வகையிலே உங்களுடைய முன்னேற்றம் தான் எனக்கு முக்கிய வேலையாக நான் பார்க்கின்றேன். இது ஏதோ மேடை பேச்சு கிடையாது, உணர்வுபூர்வமாக நான் பேசுகின்றவன். தருமபுரி மொரப்பூர் ரயில்வே திட்டம் 80 ஆண்டு கால கனவு அது. 19 முறை நான் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சந்தித்து ஒரு காலகட்டத்தில் மிரட்டி கூட வாங்கிட்டேன் நான். இதே இடத்துல தான் அன்றைய ரயில்வே துறை அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் இங்கே வருகை தந்து அடிக்கல் நாட்டி ஹெலிகாப்டர் வந்தார், பார்த்தீங்கல்ல. அடிக்கல் நாட்டப்பட்டு வேலைகள் தொடங்கி இன்று நிலுவையில் இருக்கிற திட்டம் இன்னும் முழுமையாக முடியவில்லை. காரணம், இதற்கு முன்பு நீங்கள் தேர்வு செய்த நாடாளுமன்ற உறுப்பினர் எதுவுமே செய்யவில்லை. இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள். ஒரு தொடர்ச்சி வேண்டும். நான் தொடங்கின திட்டங்கள் எல்லாம் அதை முடிக்க வைக்க வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் சௌமியா அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்யுங்கள். அது மட்டுமில்ல, இங்கே தக்காளி, புளி, மாம்பழம், மரவள்ளி என்ன எல்லாமே வளர்ச்சியில் இருக்குது. அங்கெல்லாம் அதற்கு சிறப்பு வேளாண் பொருளாதார மன்றத்தை நிச்சயமாக சௌமியா அன்புமணி கொண்டு வருவார் உங்களுக்காக. சிறுதானியங்கள் என்றால் அது தருமபுரி மாவட்டம் தான். ஐயா சொல்லுவார், சாமை வரகு எங்க பார்த்தாலும் அப்படி போட்டா வந்துடும். அப்படிப்பட்ட மாவட்டம் இது. ஏன்னா வானம் பார்த்த பூமி, தண்ணி கிடையாது. இருக்கு தண்ணி இருக்கு, எங்க இருக்கு? காவேரியில ஓடுது தண்ணி. மேற்கு கரையில காவிரியில் ஓடுது, வடக்கு எல்லையில தென்பெண்ணையில ஓடுது. ஆனால் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை. தண்ணியை பார்க்கலாம், அந்த தண்ணியை அனுபவிக்க முடியாது. இது எவ்வளவு பெரிய கொடுமை இது. ஐயான்னு ஒரு தலைவர் இல்லை என்றால் இன்னும் அந்த கொக்கனிக்கல் கூட்டுக்குடிநீர் நமக்கு வந்திருக்காது. ஐயா தான் போராட்டம் பண்ணி தொடர் போராட்டத்தினால்தான் இன்னைக்கு இங்க ஒகேனக்கல் கூட்டுக்குடி திட்டம் இங்க கொண்டு வந்திருக்கிறார். இல்ல அதுவும் வந்திருக்காது. எவ்வளோ துரோகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். இதே மேடையில இதே திடலில் பேசிய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் நேற்று பேசினார். நம்மளை பத்தி பேசுறார். ஏன் உங்களை பத்தி நீங்க பேசுங்களேன், நீங்க இந்த மாவட்டத்துக்கு என்ன செஞ்சீங்க பேசுங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதே மேடையிலே தான் பேசுறார். என்ன பேசுறாரு? ஐயா பத்தி பேசுறாரு. சமூக நீதின்னு சொல்ற ஐயா ஏன் பிஜேபி கூட்டணிக்கு போனார்? இதே கேள்வி ஸ்டாலின் அவர்கள் உங்ககிட்ட நான் கேட்கிறேன், நீங்க ஏன் பிஜேபி கூட்டணிக்கு போனீங்க இதுக்கு முன்பு?
நாங்க பிஜேபியில் 98ல் கூட்டணியில் இருந்தோம், 99ல் கூட்டணியில் போட்டியிட்டோம், 2014 போட்டியிட்டோம், 2019 போட்டியிட்டோம், 2021 போட்டியிட்டோம், இப்பயும் போட்டிடுறோம். நாங்க புதுசா ஒன்றும் சேரலையே, தொடர்ந்து போட்டிட்டு தானே இருக்கிறோம். சமூக நீதி எங்களுடைய உயிர் மூச்சு. இன்று தமிழ்நாட்டில் இல்லை, இந்திய அளவிலே சமூக நீதிக்காக போராடுகின்ற ஒரே தலைவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். சமூக நீதிக்கு மறுபெயர் மருத்துவர் ஐயா, அது மாற்று கருத்து கிடையாது. எந்த கூட்டணி சென்றாலும் நாங்கள் எங்களுடைய கொள்கைகளை எள்ளளவும் விட்டுக் கொடுக்க போவது கிடையாது. சமரசம் என்ற பேச்சே கிடையாது. இது கடந்த காலத்தில் நம்ம பார்த்துட்டோம். அது வாஜ்பாய் அவர்கள் முன்னாள் பிரதமராக இருந்த காலத்திலையும் சரி, திரு மன்மோகன் சிங் அவர்கள் முன்னாள் முதல் பிரதமராக இருந்த காலத்திலும் சரி, இப்பொழுது மோடி அவர்கள் பிரதமராக இருக்கின்ற காலத்திலும் சரி, எங்களுடைய கொள்கை அடிமட்ட கொள்கை சமூக நீதி. ஆனால் ஸ்டாலின் அவர்களே, உங்க கொள்கை என்ன? உங்க கொள்கை என்ன? எதுவுமே கிடையாது. தமிழ் என்று தமிழ்னு சொல்லி பேர் சொல்லி நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. இன்னைக்கு தமிழை மறந்துட்டீங்க, மக்களையும் மறந்துட்டீங்க. உங்களுடைய நிறுவனர் அண்ணா அவர்கள் எதுக்கு கட்சி தொடங்கினார்? நல்ல ஆட்சி கொடுப்பதற்காக. ஆனா அப்படி நீங்க கொடுக்குறீங்களா? ஆட்சி அதிகாரம் வைத்து நீங்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறீர்களே, வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறீர்களே, வணிகம் செய்து கொண்டிருக்கிறீர்களே, இதற்காகவா மக்கள் உங்களை தேர்வு செய்தார்கள்? இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து தமிழக மக்கள் வாக்கு ஒரு முடிவெடுங்கள். எங்களை பற்றி இந்த இருவரும் சேர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுல எனக்கு வேடிக்கையா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இங்கே பேசுறாரு, நாங்க துரோகம் பண்ணிட்டோம். என்ன துரோகம் பண்ணோம் நாங்க? யாருக்காவது பாட்டாளி மனுஷன் துரோகம் பண்ணியிருக்கிறதா? நாங்க மற்றவங்களுக்கு உழைத்து உழைத்து தியாகங்கள் செய்து உழைத்து உங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி முதலமைச்சராக தான் நாங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதுதான் நாங்கள் செஞ்ச மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு நாங்கள் என்ன துரோகம் பண்றாரு? நாங்கள் இடஒதுக்கீடு கொடுத்துட்டோம், அவங்க எங்களை ஏமாத்திட்டாங்க. இப்போ நீங்க இடஒதுக்கீடு எப்படி கொடுத்தீங்க? நீங்க மனதார கொடுத்தீங்களா? நீங்களே முன் வந்து கொடுத்தீங்களா? 2019 உங்களுடன் கூட்டணி சேர்ந்த நேரத்திலே ஐயா அவர்கள் 10 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து தான் கூட்டணியில் சேர்ந்தார்கள். அந்த 10 அம்ச கோரிக்கைகள் 2 கோரிக்கைகள் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வேண்டும், அடுத்தது சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என.
நாங்கள் இல்லை என்றால் நீங்கள் 2019 மீண்டும் முதலமைச்சராக தொடர்ந்து இருக்க முடியாது. இது எல்லாத்துக்கும் தெரியும். உங்க ஆட்சி அன்னைக்கே போயிருக்கும். ஆனால் நாங்கள் செய்த தியாகத்தால் தான், இது துரோகம் கிடையாது, நாங்கள் செய்த தியாகத்தால் தான் நீங்கள் 2 ஆண்டு கால முதலமைச்சராக தொடர்ந்து இருக்க முடியுது. இந்த 2 ஆண்டு காலம் நீங்க முதலமைச்சராக இருந்தீங்களே, இந்த 2 ஆண்டு காலத்துல ஏன் நீங்க வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வரல? அப்போ ஐயா அவர்கள் உங்களை எத்தனையோ முறை சந்திச்சார்ல, நானும் உங்களை எத்தனையோ முறை சந்திச்சேன். அப்பெல்லாம் உங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க மனசு வரல. 4 மாதம் கடுமையான போராட்டங்களை நடத்தினோம். அப்ப கூட உங்களால கொண்டு வர முடியல இடஒதுக்கீடு. கடைசியில் எப்ப கொடுக்குறாங்க தெரியல? தேர்தல் 4 மணிக்கு அறிவிக்க போறாங்க தேர்தல் ஆணையம். 4 மணிக்கு, 12 மணிக்கு ஒரு பேப்பர் எடுத்து நம்முடைய அன்றைய தலைவர் GK மணிகிட்ட கொடுக்கிறார். யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பாருங்க, இவ்வளவுதான் உங்களுக்கு சீட்டு கொடுப்போம், இதுல நீங்க கையெழுத்து போட்டா நான் 1 மணிக்கு நான் அந்த சட்டத்தை கொண்டு வருவேன், கையெழுத்து போடலன்னா அந்த சட்டத்தை நான் கொண்டு வர மாட்டேன். இப்படிதான் இடஒதுக்கீடு. இவர் என்னமோ இவர் தியாகம் பண்ண மாதிரியும் நாங்க துரோகம் பண்ண மாதிரியும். ஐயாவுக்கு கோபம் வந்துடுச்சு. இந்த தேர்தல் நாங்க அவங்க கூட கூட்டணி போனதுக்கு காரணமே இந்த இடஒதுக்கீடு தான். இல்லைன்னா ஏன் அவங்க கூட கூட்டணி போக போறோம்? 44 ஆண்டு காலம் ஐயா அவர்கள் போராடி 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 இந்த மக்களுக்கு உரிமைகளை மீட்டு எடுக்க வேண்டும், கல்வி வேலைவாய்ப்பு வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் நூற்றுக்கணக்கான உயிர்களை தியாகம் செய்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் சிறைக்கு சென்று சமூக நீதி போராட்டத்துக்கு பிறகு இந்த இடஒதுக்கீடு வேணும் என்ற நோக்கத்திலே தான் அவரிடம் சென்றோம். ஆனால் அவர் இதை வச்சுக்கிட்டு அவர் பேரம் பேசுறார். ஐயா கோவம் வந்து மணி, GK மணி பார்த்து, மணி நான் வெத்து பேப்பர்ல கையெழுத்து போட்டு கொடுக்குறேன், அவர்கிட்ட கொடுங்க, எனக்கு சீட்டு வேணாம் ஒன்றும் வேணாம், இடஒதுக்கீடு கொடுத்தா போதும். 2 ஆண்டு காலம் ஆட்சியில ஒன்றும் பண்ணல, 2 ஆண்டு காலம் அதை பத்தி மூச்சு கூட விடல. தேர்தல் 4 மணிக்கு அறிவிக்கிறது, 12 மணிக்கு சீட்டு கொடுக்கிறார். இவ்வளவுதான் கொடுப்போம் சீட்டு. அப்பனா எந்த மனநிலையில் இருப்பார் பாரு. அவர் இங்க சொன்னாங்களே மேடையில், அவர் வியாபாரி, அவ்வளவுதான். அவருக்கு சமூக நீதியோ உணர்வோ மக்களோ தமிழக மக்கள் முன்னேற்றமோ எந்த அடிப்படையும் கிடையாது அவருக்கு. அவர் வியாபாரி, எல்லாச்சும் வியாபாரம் பண்ணணும், அவ்வளவுதான். அதன் பிறகு இடஒதுக்கீடு சட்டம் அறகுறையா வந்தது. அந்த அறகுறையா கடைசி நேரத்தில் வந்ததுனால தான் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணாங்க அந்த இடஒதுக்கீடு.
ரத்து பண்ண பிறகு இவர் ஏதாவது ஒரு முறையாவது அரசை பார்த்து, திமுக அரசை பார்த்து இந்த இடஒதுக்கீடு நீங்கள் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என ஏதாவது ஒரு முறையாவது சொல்லியிருக்கிறாரா? வெளியில மனசார ஏதாவது, மனசார வாய் வழியா ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? இல்லையே. நீங்க கொண்டு வந்த சட்டம்னு சொல்றீங்க. ஒரு முறையாவது எங்கேயாவது யார இவர் விட்டுடுங்க, இவர் பேச மாட்டார். இவரை சார்ந்த அமைச்சர்கள், இந்த மாவட்டத்தில் அமைச்சர் இருக்கிறாரு, விழுப்புரம் மாவட்டத்தில் இன்னொரு அமைச்சர் இருக்காரு, வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த 5 அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் இருந்தாங்க. அவங்க யாராவது சட்டமன்றத்திலேயோ நாடாளுமன்றத்திலேயோ இல்ல சட்டமன்றத்துக்கு வெளியிலேயோ எங்கேயாவது வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு யாராவது ஒருத்தர் வாய் திறந்து பேசியிருக்காங்களா? எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு சமீபத்தில் போய் வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுங்கன்னு அங்க போய் ஆர்ப்பாட்டம் நடத்தி சட்டமன்றத்தில் ஸ்தம்பிக்க வைத்தார்கள். அப்போதாவது 66 எம்எல்ஏ வைத்திருக்கின்ற அதிமுக அதில் ஒரு எம்எல்ஏ ஆவது சட்டமன்றத்துக்குள்ள வன்னியர்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுங்க அப்படி யாராவது ஒருத்தர் பேசுனாங்களா? ஏன் பேச மாட்டீங்க? ஏன் பேசல? ஆனா நாங்க இடஒதுக்கீடு கொடுத்தோம், அவங்க துரோகம் பண்ணிட்டாங்க. துரோகம் நாங்க பண்ணலையா? நீங்க தான் பண்ணீங்க. நீங்க தான் துரோகம் பண்ணீங்க. அரைகுறையா கொடுத்தீங்க, அவசர அவசரமா கடைசி நிமிஷத்துல கொடுத்தீங்க. கொடுத்த பிறகும் ஒரு பத்தி அதை பத்தி பேசக்கூட உங்களுக்கு தயக்கம். உங்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுவதற்கு, இடஒதுக்கீடு பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு அருகதை கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நிச்சயமா அருகதை கிடையாது. இந்த பக்கம் ஸ்டாலின் அவர்கள், அவர் சமூக நீதி, இவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபேஷனா போயிடுச்சு. ஐயா பத்தி பேசினா சமூக நீதி, சமூக நீதி. இவங்களுக்கு என்ன சமூக நீதி என்ன சம்மந்தம் இருக்கு? ஸ்டாலின் 2 வருஷமா ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னா இவங்க வாய்க்கு வந்தபடி வளரிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு தெரியணும் என்ன உண்மை எது பொய்ன்னு மக்களுக்கு தெரியல. ஏதோ கிராமத்துல எடப்பாடி பத்திரம் கொடுத்துட்டாராமே, ஆனா கூட்டணி போலையாமே இவங்க. என்ன நாங்க எழுதி வச்சு ஸ்டாம்ப் பேப்பர்ல பாண்டு பேப்பர்ல எழுதி வச்சு நாங்க காலம் முழுவதும் அதிமுக அடிமைகளா இருப்போம், எடப்பாடிக்கு இப்படி ஏற்படும். நாங்க நீங்க கிடையாது அடிமைகளாக இருக்கிறதுக்கு. நாங்களாம் போராளிகள். எங்கள் ஐயா எங்களை போராளிகளா வளர்த்திருக்கின்றார்கள். எங்களோட நோக்கம் முன்னேற்றம், மக்களுடைய முன்னேற்றம். அதனால்தான் எங்களுக்கெல்லாம் தாங்கல. ஸ்டாலின் அவர்கள் 2 ஆண்டு காலமாக நான் எத்தனையோ முறை ஐயா வந்து கிட்டத்தட்ட 3 முறை நேரடியாக பார்த்துட்டார் ஸ்டாலின் அவர்களை. 10 முறை கைபேசி தொலைபேசியில தொடர்பு கொண்டு, தம்பி ஸ்டாலின் அவர்களை எப்படியாவது இடஒதுக்கீடு கொண்டு வாங்க, உங்க அப்பா இருந்தாருன்னா இந்நேரம் கையெழுத்து போட்டுட்டு இருப்பார். நிச்சயமா அதுவும் உண்மைதான். இன்னைக்கு கலைஞர் இருந்திருந்தாருன்னா என்ன ஒரே ஒரு நாள்ல கையெழுத்து போட்டுட்டு இருப்பார். ஆனா இவரால் அதை பத்தி தெரியல, அந்த அருமை தெரியல ஸ்டாலின் அவர்களுக்கு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் சுத்தி இருக்கிற 4-5 அமைச்சர்கள் எல்லாம் அமைச்சர்கள் கிடையாது, அவங்க வியாபாரிகள், வணிகர்கள். அவங்க தொழிலே வியாபாரம் தான். அவங்க நல்லபடியா ஸ்டாலின் அவர்களை வழி நடத்தவில்லை, ஆலோசனை நல்ல ஆலோசனை கொடுக்கல. அதனால தான் ஸ்டாலின் அவர்களுக்கு இது முக்கியத்துவம் தெரியல. இது ஜாதி பிரச்சனை கிடையாது, இது சமூக நீதி பிரச்சனை. இப்படி இருவரும் சேர்ந்து மாத்தி மாத்தி, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஏதோ பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி கவலை கிடையாது. நம்முடைய நோக்கம் தருமபுரி மாவட்டத்தினுடைய வளர்ச்சி, வளம் பெற வேண்டும். அதற்கு எவ்வளோ திட்டங்கள் இருக்கிறது, நம்மிடம் இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு வேட்பாளர் ஐயா அவர்கள் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். போக போக இன்னும் நிறைய உங்களுக்கு செய்ய காத்துட்டு இருக்காங்க. நானும் கடமைப்பட்டிருக்கின்றேன். அவருடன் சேர்ந்து நாங்கள்லாம் சேர்ந்து இங்கே மேடையில் இருக்கின்ற அத்துணை தலைவர்களும் சேர்ந்து இணைந்து நாங்கள் செயல்படுவோம். இங்கே முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் வெற்றி பெற்றால் நிச்சயமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெறுவார், பிரதமராக வருவார் என்று நிச்சயம். அது ஐயாவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் சேலத்தில் நடந்த கூட்டத்தை நீங்க பார்த்திருக்கீங்களா? எல்லாம் நேரா பிரதமர் வந்து யாரை கையை பிடிச்சாரு? ஐயா கையை தான் நேரா பிடிச்சார். அப்படியே கட்டி பிடிச்சி விடல பிரதமர். இது ஏதோ மேடை மட்டும் இல்லை, ஐயா பிரதமர் மோடி அவர்களை பல முறை சந்தித்திருக்கின்றார். ஒவ்வொரு முறையும் அப்படியே கட்டி பிடிச்சிப்பார். மேடையில் பேசுறார் மோடி அவர்கள். என்னன்னு பேசுறாரு? தேசிய ஜனநாயக கூட்டணியிலே, இந்தியாவில் உள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியில் மூத்த தலைவர் மருத்துவர் ஐயா என்று பேசுகிறார், பிரதமர் பேசுகிறார். இது நமக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கிறது. ஐயாவுடைய அனுபவமும் அன்புமணி ராமதாசுடைய திறமையும் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் தேவை என்று பிரதமர் அவர்கள் பேசுகிறார்கள். ஐயா தைரியமாக பிரதமரை வலியுறுத்தி தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை தீர்வு கொண்டு வருவார் ஐயா அவர்கள். ஏன்னா ஐயா சொன்னா நிச்சயமா பிரதமர் மோடி அவர்கள் கேட்பார். ஸ்டாலின் அவர்கள் சொல்கின்றார், இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஜாதிவாரி கணக்கெடுப்பு எதிரான பாஜகவிடம் கூட்டணி செல்கின்றார் என்று சொல்கின்றார் ஸ்டாலின் அவர்களே. இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் அவர்களோ அல்லது பாஜகவோ நாங்கள் இந்தியாவிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று ஏதாவது ஒரு முறை சொல்லியிருக்காங்களா? எங்கேயாவது சொல்லியிருக்காங்களா? இல்லையே, சொல்லலையே. நீங்க எப்படி சொல்றீங்க? அப்போ காங்கிரஸ் கட்சி இந்தியாவை 77 ஆண்டுகளில் 60 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி தான் ஆண்டது. இந்த 60 ஆண்டு காலத்திலே ஒரு முறையாவது காங்கிரஸ் கட்சி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னாங்களா? இல்ல கொண்டு வந்தாங்களா? இல்லையே. இப்ப தேர்தலுக்காக பேசிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். காங்கிரசுக்கும் சமூக நீதி சம்பந்தம் கிடையாது.
திமுக, அதாவது இன்றைய திமுகவுக்கும் சமூக நீதி சம்பந்தம் கிடையாது. கலைஞர் திமுகவுக்கும் சமூக நீதி சம்பந்தம் இருந்திருக்கு. ஆனா இன்றைய திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் எள்ளளவும் சம்பந்தம் கிடையாது. சமூக நீதி பேசுறதுக்கு இங்க எதுவும் தகுதி கிடையாது. நான் இன்னும் முடிச்சிடறேன். நான் ஐயா பேசணும். ஐயா அவ்வளோ தூரமாக திண்டிவனத்துலேருந்து இப்போ வந்திருக்கிறார், இவ்வளோ தூரமாக வந்திருக்கிறாரு. இந்த வயதில் இவ்வளோ உற்சாகத்துடன் இங்கே வருகை தந்திருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்கள். ஏன்னா அந்த காலத்தில் ஐயா அவர்கள் இங்கே வந்து வரப்புல ராந்தல் விளக்கு வச்சு வரப்புல ராத்திரியில் நடந்து அங்கேயே படுத்து நீங்க கொடுக்குற கூழ் சாமை கஞ்சி எல்லாத்தையும் சாப்பிட்டு இந்த கட்சியை வளர்த்து உங்கள் மக்களுடைய போராட்டத்திற்காக உங்களுடைய முன்னேற்றத்திற்காக ஐயா அவர்கள் தொடர்ந்து 85 ஆண்டு காலம் போராடி வருகின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் நிச்சயமாக இப்போ பேச இருக்கின்றார்கள். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களை மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து அவர் வெற்றி பெற செய்யுமாறு பணியோடு பாசத்தோடு கேட்டுக்கொண்டு நன்றியோடு விடைபெறுகின்றேன். வணக்கம்.